மாரியம்மா மாரியம்மா சூழியம்மா நீலியம்மா தலைமேலே மணிமகுடம் தாய் தந்தேன்.
வைக்க படுக்குவாங்களா? உனக்கு சூத்துக்கியும் போட்டு கூத்து பார்க்க உட்காருவாங்களா? அம்மா ஏழு மலையானே உனக்கு செம்பரான ஓணுமாடா? ஓணுமா? உனக்கு நயன்தாரா ஓணுமா? வானாவா? குசுப ஓணுமா? குசுப ஓணுமா? உனக்கு தவிடு போடுவாங்களா? போடுவாங்களா? வைக்க கொடுப்பாங்களா? ஓ ஏழு மலையான இவங்கிட்ட பரமான ஒரு பச்சை படியாச்சுன்னா ஓடுது சாமி. யாரோ பூ மூட்டுக்காரன் சாமி, யாரோ மாடு வச்சு பூ மூட்டுக்காரன், மாடு வச்சுன்னு போய்ப்பு நத்திங்கிற ஐயா. எங்களது குடும்பம் நம்ம வெள்ளம் பக்கத்துல பெருமாக்க கிராமம். பெருமாக்க கிராமத்தில் தான் எங்க எல்லா ஜாதி தானே மொத்த பேர் நாங்கள் அங்கே தான் இருக்கிறோம். ஏன்னா அந்த பொங்கலுக்கு தீபாவளிக்கு சீசன் எல்லாம் நாங்கள் வருவோம். தீபாவளிக்கு வரல, மழை பெஞ்சிச்சு, அதனால இப்போ வந்துருக்கிறோம். உங்களால கிடைச்ச காணிக்கை அந்த மாட்டுக்கு போடுங்க. ஒரு சாமி வைக்க வாங்கணும் சாமி, வைக்க வாங்கணும், தவிடு வாங்கணும், புண்ணாக்கு வாங்கணும் சாமி. வைக்க கொடுப்பாங்களா? பாப்பா வந்துக்குதுடா, ஸ்கூல் நல்லா படிக்குமா? படிக்குமா? நல்லா படிப்ப, நீ நல்லா படிப்ப. பெரியவர்ல வந்துக்கிறாங்கடா, உனக்கு காசு கொடுப்பாங்களா? மணப்பாற மாடு கட்டி
மாயவரம் ஏர் பூட்டி மணப்பாற மாடு கட்டி மாயவரம்
வந்துக்கிறாங்கடா உனக்கு. கொடுமா கொடுமா, நல்லா இருப்பாமா.
சின்ன பொண்ணு
பூமூட்டைக்கார கொடுக்குறாங்க, நல்லா இருப்பான்.
பாட்டு போடு செல்ல கண்ணு.
வா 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 வா, நல்லா இருப்பாங்க. வா வா வா, நடு நடு வா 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 வா, கிட்ட வா கிட்ட வா. ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம். வா வா வா, போ போ போ.
ஆ கண்ணே
போடு செல்ல கண்ணு.
மணப்பாற மாடு கட்டி மாயமரம் ஏற்பூட்டி.
உள்ள மக்களை கிட்ட சொல்லி ஒரு பதினேழு பேருக்கு டீ சொல்றியாடா பெருமாள? சொல்றியா? அதே கூட ஒரு பதினேழு பிஸ்கட் பாக்கெட்டு சொல்றியாடா? காலையில எங்காச்சும் ஆயிரம் ரூபாய் டிஃபன் காசு கொடுக்க சொல்றியா? சொல்ல மாட்டியா? சொல்றது இல்லாத. ஐயோ எவன்டாமா? டேய் யாரா? நம்ம சாமிடா, சாமிடா, தமக்கு தம்பாக்குடா.
ஏங்க ஏங்க ஏங்க, அதை விடு, அதை விடு, விடு. வந்த திடீர்னு ஆளை பார்த்து பார்த்தாயா நம்ம ஆயிரம் தான் இருந்தாலும் இலக்கு முதல்ல முக்கியம்.
எங்களை பயிர் தவத்திற்கு வேணும்.
புறப்படு.
ஓ நமச்சிவாய நமகே, ஓ நமச்சிவாய நமகே. ஈசா ஏழு முதல் எருமைக்கடை எண்ணாயிரம் ஜீவராசருக்கும் படையிறக்கும் பரமலை உமா மகேஸ்வரா சர்வேசா பரமேசா எனையாளும் ஜெகதீசா மழை என்று மாறாமல் புயல் என்று மாறாமல் வெயில் என்று மாறாமல் உன்னையே வேண்டி சிவனே சிவனே என்று அனுதினம் தவம் செய்தேன். என் தவத்துக்கு மனமிறங்கி வர முடியாதா பரமேசா? ஈசா ஜெகதீசா
ஈசா ஜெகதீசா எனையாளும் பரமேசா.
ஈசா.
ஜெகதீசா எமையாளும் பரமேசா. இணையாளும் பரமேசாம்.
கண்டா, நீ கோர்ந்தெடுத்த கருணாகர கடவுள் கண்முன்னே காட்சி கொடுத்தேன், கண்விழித்துப்பார்.
யாரடி என்ன இது? நான் வழங்கும் உமாமகேஸ்வரன் கருணாகர கடவுளா காட்சியளிக்க வந்து விட்டு நான் புறப்படுறேன்.
உண்மை. ஆமா, நிச்சயமாக கண்விழித்து பார்க்கலாம்.
கண்விழி பார்க்கலாமா? பார்த்து ஓ நமச்சிவாய், ஓ நமச்சிவாய். ஆகாய மார்க்கமாக நின்று அருட்பெரும் ஜோதியாய் காட்சியளிக்கும் எனையாளும் ஈசா மழை என்று மாறாமல் புயல் என்று மாறாமல் உன்னையே வேண்டி
ஓ பகவதியே ஓடி வா ஓடி வா.
ஓங்கார காளியே ஓடிவா ஓடிவா, ஓம் ஓம் பகவதியே ஓடிவா. ஓங்கார காளியே ஓடிவா ஓடிவா, ஓம் ஓம் பகவதியே ஓடிவா.
ஓமென பொருளே உங்கள் அருளே,
ஓம் என்ன பொருளே ஓங்கார அருளே,
ஓமென பொருளே உங்கள் அருள், தீமென பொருளே
பொருளே ஓங்கார அருளே, ஓம் எனும் பகவதியே ஓடிவா, ஓங்கார பகவதியே ஓடிவா ஓடிவா, ஓம் ஓம் பகவதியே ஓடிவா.
அகிலாத கோடி பிரம்மாண்ட நாயகா விளக்கு உலக மாதாவே சக்தி ஒன்று சமயம் பதினாறு அவதாரம் ஆயிரத்தெட்டு இவனைத்து வந்து மலையாளத்தில் குடிகளுக்கு மலையாள பகவதியை கேட்கிருந்தாலும் அடியாருக்கு காட்சி தர வேக வேகமாக வர வேண்டும். வெற்றி வெற்றி அவன ஓட்டு
வெட்டு வெட்டி அவளை உங்கி வெட்டி
பட்டி பட்டி அவளை ஓங்கி பட்டி.
தாயே மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, தலைமேலே மணிமகுடம் தாய் தந்தேன் பூங்கரகம், நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பழிக்க வைக்கும், உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி மீண்டும் மறந்தா மாரியம், காவல் நீதான் காளியம்மா. தாயே மண்ணுக்குள் நீ நல்ல நீரம்மா, காத்தோ கனலோ நீயம்மா, வானத்தை போல் நின்னு பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா, நமன முருக நீதானே அந்த திருவடிய தொழுதோமே. நீரேஸ்வரி காமேஸ்வரி நீதானே வீராரு காப்பு. தாயே ஓம் சக்தி அம்மா முத்து மாறி இங்கே அழகு முத்து மாறி. கோவிந்தா எழுதுவா ஆனந்தமாக திருப்பால் என்னை முத்து மாரி, அழகு தெய்வமானவளாம் எங்கள் முத்து மாரி, அம்மா முத்து மாரி இங்கே அழகு முத்து மாரி.
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிமா உலகநாயகி, மலையாளத்தில் குடிமிக்க மலையாள பகவதி அடியே உதயகிரி அஸ்தகிரி ஆண்டவருக்கு கண்டன் கார்பரவு திருவடியை வழங்குகிறேன்.
அம்மா தாயே,
கண்டா கேள் கொடுங்க.
அம்மா
தாயே,
என்னை கோரிய தவம் இருந்த காரணம் என்ன?
தாயே, மலை என்று
தாயே, மக்களுக்கு வர வேண்டும் அம்மா, வர வேண்டும்.
வர வேண்டும், என்ன வர வேண்டும் கேள்.
தாயே, எங்களுக்கு எப்ப விட்டு வரங்கள் தர வேண்டும் தெரியுமா?
எப்ப விட்டு வர வேண்டும்?
முதலில் என் அண்ணனுக்கு நீ வரத்தை கொடு.
கண்டா என்ன வர வேண்டும் கேள்.
தாயே, மலை என்று மாறாமல் குளின்று மாறாமல் உன்னையே வேண்டி அம்மா அம்மா என்று தவம் செய்து எனக்கு உன்பால் வேண்டி வரம் என்ன தெரியுமா?
என்ன
எந்த உலகத்திலே யாருமே பெறாத வரம், இதுவரை கிடைக்காத வரம், ஏழரை கோடி இந்திர ஜாலம், மந்திர ஜாலம், கூட்டு விட்டு கூடுப்பாயும் சக்தி, கோகர்ண ஜாலம், பீதாம்பர ஐயர் ஜாலம், மோடி வைப்பது மோடி எடுப்பது, இவற்றை வரத்தை எங்களுக்கு அளித்து தாயே.
கண்ணா, நீ கேட்ட பிரகார வரத்தை கொடுத்தேன், பெற்றுக்கொள்.
ஆகட்டும்
ஓம் ஓம் சக்தி, ஓம் சக்தி.
வரம் பெற்றால் பெருமகிழ்ச்சி அடைந்தேன் தாயே. என் தம்பியோ சின்னம் சிறியவன் கார்கோடகன், அவனுக்கு ஏதாவது ஒரு வரங்கள் கொடுங்கள்.
கேள் கொடுங்க, என்ன வர வேண்டும் கேள்.
தாயே, இந்த குழந்தை உலகிலே எந்த ஒரு ஆழ்வழிகத்தினால் மரணம் என்பதே எமது சேரக்கூடாது. அப்பேற்பட்ட வாழ்க்கைக்கு வந்ததாயே.
அப்போ உனக்கு பெண்கள் பத்தி வருத்தம் என்பதே கிடையாதா?
தாயே, கன்யா முட்டையிட்டால் விலங்கால் பொற்றக்கூடியவள் பெண். ஒரு பெண்ணால் ஆடவனுக்கு மரணமா? பெண்களை பற்றி எமக்கு கவலையே இல்லை தாயே.
கேள் கொடுங்க, நீ கேட்ட பிரகார வரத்தை கொடுத்தேன், பெற்றுக்கொள்.
ஐயா
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. கண்ணா, கார் கொடுங்க,
அம்மா
தாயே
நீங்க உரைத்த பிரகாரம் வரத்தை கொடுத்து விட்டேன், நான் சென்று வருகிறேன்.
தாயே,
கார் கொடுங்க,
மற்றொரு வார்த்தை நீ தர வேண்டும் தாயே.
என்ன வர வேண்டும் கேள்.
என்ன தெரியுமா? எங்களுடைய எதிரிகள் யாராவது சமருக்கு வந்தால் எங்களால் வெற்றி பெற விட வேண்டும். என்னுடைய அண்ணனின் உயிராகப்பட்டது அந்த தெய்வீக கலசத்திலே பதிய வேண்டும் தாயே.
அப்படி என்றால் நீங்க கேட்ட வரத்தை கொடுத்தேன், பெற்றுக்கொள். ஓம் சக்தி. கண்ணா, கார் கொடுங்க, நீங்க கேட்ட பிரகாரம் வரத்தை கொடுத்து விட்டேன், நான் சென்று வருகிறேன்.
தாயே சென்று வாருங்கள் அம்மா.
வாருங்கள்.
வா. மழை என்று பாராமல் குழல் என்று பாராமல் அம்மா அம்மா என்று உன்னையே வேண்டி கடமையாக தம் செய்தேன். கண்டா, உனக்கு என்ன வர வேண்டும் என்று வேக வேகமாக ஓடி வந்து என்னிடம் கேட்காமல் கால தாமதமாய் வந்தாயே, காரணம் என்ன?
என்னை நாடி வர பக்தர்களுக்கு காட்சி அடித்து விட்டு வர காலதாமதம்.
ஓ, உன்னை தேடி அம்மா என்று அழைத்ததற்கு பக்தருக்கு காட்சியளிக்க கால தாமதம். மன்னிக்க வேண்டும் தாயே.
எனக்காக மாலையும் காத்துக் கொண்டிருக்க நான் சென்று வருகிறேன்.
ஆகட்டும் தாயே. வாடி.
ஆணவ முடித்தவனே, அக்கா அம்மாவை கொண்டவனே, வரம் கொடுத்த சாய் என்று பாராமல் அடியே பகவதி.
கேவலம் ஆண்மகன் உன் கணவன் ஈசன், பணியிழக்கும் பரம்பொருள் உமாமகேஸ்வரன். அந்த ஆண்மகனால் கொடுக்க முடியாத வரத்தை உட்கார்ந்தால் முழங்காலை பற்றக்கூடிய போட்ட நீ வரம் தந்தாய் என்றால் நீ தந்தாயே வரம், அது என்ன நிறம்?
கருப்பா இருக்குமா
அது போடு.
இல்ல சிகப்பா இருக்குமா? நீட்டா இருக்குமா இல்ல குட்டையா இருக்குமா? சொல்லு.
கண்ணா, இந்த உலகத்திலே காற்றுக்கு நிறம் இருக்கிறதா, நீருக்கு நிறம் இருக்கிறதா? அதே போல் நான் கொடுத்த வரத்திற்கு நிறம் என்பதே கல்லை இல்லை.
நிறம் என்பதே வாயினால் ஓதக்கூடிய மந்திரம். வரமானது வரைக்கும் உருவம் கிடையாது.
கோவிந்தா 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 கோவிந்தா.
அடி தந்த வரம் அது தந்த வரம்.
அம்பிகையே ஈஸ்வரியே குங்குமக்காரி அம்பிகையே பரவிருத்து முத்துமாரி அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உமையிலே முத்து காவல் என்று முத்துமாரி சிவகாமி உமையவளே முத்துமாரி என் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி மகராசன் வாழ என்று வாழ்த்தி கூறி நம் மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் கோட்டை ஏறி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்கார் கோவில் கொண்ட குங்குமக்காரி என்னை ஆள வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி. இல்ல உட்காரலாம், உட்காரு, கீழே உட்காருங்க, உட்காருங்க.
நான் சொல்லிட்டு வரேன் பாதாளத்தில் யாருன்னா நேற்றுக்கு வர கட்டி கூப்பிடுறான் போட்டு கொடுக்கும் எப்படியா போய் போய் சாவது ஓட்டான் பாரு, எப்படியோ தட்டின்னு உக்காலா போய் தாலி அரைப்போம் நம்மளால ஓட முடித்தா.
ஏய் பூவே,
ஏய் ஓடா கம்பெனி ஓடா போடா.
என்னடா
நான் நாடகம் நடிக்கிற என்னடா இது ஓட்ட பத்தி வச்சுங்களா?
எப்படி பாத்தியா?
ஆ பார்த்தா கொஞ்ச நேரத்தை செத்துருப்புடா.
நான் பாவி ரெண்டு நாய் மடக்கிச்சிடும்.
சாவதியா கூட உயிரோட வந்துக்கிறியா? உயிரோட சொல்லிட்டு போனாங்களா பாதாளத்தில் யாரானு. அப்ப நீ என்னத்துல கட்டி போட்டு கூப்பிடுறா? ஏய் கம்முன்னு உட்கார்றா கம்முன்னு. சும்மா இது ஒண்ணு எடுத்துக்கிறீங்க ஆகுனா அம்மால நீக்கு தான் நம்பி தண்ணி எடுத்துன்னு வரான் போது.
போய் வரையே உடம்பு கொஞ்சம் பெருந்தன்மையா இருக்குது.
ஏய் ஏய் ஏய்,
தண்ணி ஆயிரம் தான் இருந்தாலும் எனக்கு உதவுறவன் அவனு நான் உதவுவேன்.
ஆமா தேவடியா பையனுக்கு அப்பா நீ உதவுவோம் அவனுக்கு.
ஆயிரம் இருக்கட்டும். யோ, குழந்தைய தூக்கி மாறு மேல தூக்கி விளையாடுறோம். குழந்தை கால் மாறு மேல படுக்கும்போது குழந்தை என்ன அடிக்கிறோமோ ஒதிக்கிறோமா?
இல்ல
ஆயிரம் தான் பேசினாலும் என் சிசியன் அவன், என் சிசியன்.
ஏன் அப்படி சொல்றாங்கன்னா காலைல காட்டி கோட்டுற அவனு தாலி ஆறவனும் அதுக்குதான் இப்ப சிச்சி சிச்சின்னு சொல்லி கிடக்குது. ஏன்னா அவனுக்கு ஒரு ரூபாய் வரல, நம்மளுக்கு வந்துக்குது கரெக்டாக எண்ணிட்டான் பணம் எவ்வளோ வந்துக்குதுன்னு. அதுக்காக தான் இப்போ தண்ணி எடுத்துன்னு வர்றது, வேற ஒன்றும் கிடையாது. என்னடே மொக்காலா போய் போ எல்லாம் தெரியும் போ.
பாவி
வேண்டாமட பாவி, பணம் கொடுத்த தாய் என்று பாராமல் கட்டி பிடித்து முத்து கொடுத்து காம ஆசை தீர்க்க வேண்டும் என்று உரைத்து விட்டார். நீ எடையத்தான் போறே, நீ எடையும் காலம் நெருக்கி விட்டது.
அப்படியா கொடுக்க முடியாது. ஏய் அப்படியா கொடுக்க முடியாது. உழைக்கின்றார் வைக்கிறேன் உன்னை பாதாளத்திலே. உன்னை காப்பாற்ற எவன் எப்படி எங்கிருந்து பிறந்தவர்கள் பார்க்கிறேன்.
அடா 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 அடா.
என்னடா?
உரைத்த பிரகாரம் வரத்தை வெற்ற வல்லவ சாலைகளாக இருவர் தேர்ந்து விட்டீர்கள்.
அப்படி என்றால் பாதாள சிறை விட்டார்களா?
அடைத்து விட்டார்.
நாராயணம் நாராயணம் நாராயணம்.